அனைவருக்கும் வணக்கம். masi theipirai panchami திங்கட்கிழமை அன்று வருகின்றது. திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பக்தர்கள் தேங்காய் தீபத்தில் இந்த பொருளை சேர்த்து நீங்கள் ஏற்றினாலே உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தீரும். எந்த பொருள் நம்ம சேர்த்து ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காய் தீபம் எதற்காக ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு ஏற்றுங்க. varahi அம்மனுக்கு உகந்த தீபம்னாலே தேங்காய் தீபம் தான். அந்த தீபம் எதற்காக ஏற்றணும் அப்படின்னா, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனை வந்து தீரும். பிரச்சனைக்காக தான் இந்த தீபம் நம்ம ஏற்றுறோம். இது வந்து பரிகார தீபம் மாதிரி தான் தேங்காய் தீபம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு ஏற்றினா கூட போதும். கட்டாயமாக வந்து தேங்காய் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை. அதே போல் வந்து தேங்காய் தீபம் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் ஏற்றணும் ஆசைப்பட்றேன் அப்படி இருப்பவர்களும் ஏற்றலாம், சரிங்களா? ஆனால் தேங்காய் தீபங்கிறது ஒரு பரிகார தீபம். பரிகார தீபம் தான் தேங்காய் தீபம். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைப்பதற்காக தான் நம்ம தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க, சின்ன சின்ன பிரச்சனை தான். நான் இதற்கும் தேங்காய் தீபம் ஏற்றணுமா அப்படின்னா விருப்பம் இருந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா அகல் விளக்கை நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். இந்த தேங்காய் தீபம் எங்கே ஏற்றணும் அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு ஏற்றுவது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். varahi amman ஆலயம் உங்களுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கின்றது அப்படி என்றால் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு வரலாம். இப்போ அங்கே எனக்கு பக்கத்தில் வந்து கோவில் இல்லை, அங்கே எங் எங்களால் போகவும் முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படி இருப்பவர்கள் வீட்டிலே varahi அம்மனுடைய படம் இருக்கின்றது அப்படின்னா படத்திற்கு முன்னாடி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் அந்த தீபம் ஏற்றின பிறகு அந்த தேங்காய் என்ன செய்யணும் அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கின்றது. அதற்கான பதி பதிவும் நான் நிறையா கொடுத்துருக்குறேன். அதாவது அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்ம வீணாக வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் ஒன்று நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பசுமாடுக்கு போட்டலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் பெரிய மரம் ஏதாவது இருக்கின்றது அப்படின்னா அதற்கு அடியில் நம்ம போட்டு வந்துடலாம். குருவிகள் வந்து சாப்பிட்டுக்கிடும். ஏதாவதுக்கு ஒரு உயிரினத்துக்கு அது பயன்படும். நம்ம வந்து மரத்துக்கடியில் போடும்போது மரத்துக்கடியில் நிறைய பறவைகள் வரும், காக்கா கூட வரும், நிறைய பறவைகள் வரும். அது கொத்தி சாப்பிட்டுக்கிடும். அதுக்கு தேவையான உணவு இதில் கூட எடுத்துக்கிடும். அதனால் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இந்த தேங்காய் பயன்படுத்துங்க. தீபம் ஏற்றி வைத்துட்டு டைரெக்டாக போயிட்டு குப்பையில் வந்து போடாதீங்க, அது வேஸ்ட்டாக போயிடும். யாருக்குமே அது பயன்படாது, அது வேஸ்ட்டாக தான் போகும். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு பயன்படுற மாதிரி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் வந்து பசுமாடுக்கு வந்து நிறைய பேர் வந்து தண்ணீர் ஊற்றுவாங்க இல்லையா, அதாவது நம்ம இந்த சாப்பாடு தண்ணி, இந்த வடி தண்ணி, இந்த மாதிரிலாம் நிறையா ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த வச்சுட்டு போயிடுவாங்க பசுமாடுக்காக.
அந்த இதில் கூட நீங்கள் வந்து அந்த தேங்காவை எடுத்து சில்லா எடுத்து கூட நீங்கள் போட்டிங்கன்னா அது பசுமாடு கூட சாப்பிட்டுக்கிடும். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு பயன்படுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓடும் தண்ணியில் போட்டால் கூட மீனுக்கு வந்து பயன்படும். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு பயன்படுற மாதிரி நம்ம இந்த தேங்காவை பயன்படுத்துவது நமக்கு இன்னமும் சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும். அதே போல் இந்த தேங்காய் தீபம் வந்து பச்சரிசி வைத்து தான் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த பச்சரிசி என்ன செய்ய வேண்டும், அதே போல் வந்து பறவைகளுக்கு நம்ம உணவாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கடன் பிரச்சனை சீக்கிரமாகவும் தீரும், நமக்கு நல்ல பலனும் கிடைக்கும். இந்த தேங்காய் தீபம் வந்து ஏற்றும்போது எந்தெந்த பொருள் சேர்த்து ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, கடன் இருப்பவர்கள் மிளகு போட்டு தீபம் ஏற்றுங்க. மொத்தம் ரெண்டு மூடி நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க. ஒரு தேங்காய் வந்து இரண்டு மூடியாக கட் பண்ணி ஏற்றும் போது ஒரு மூடியில் வந்து இரண்டு மிளகு, இன்னொரு மூடியில் மூன்று மிளகு போட்டு கூட ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து ஐந்து மிளகு போட்டு கூட ஏற்றலாம். அல்லது ஒவ்வொரு மிளகு கூட போட்டு ஏற்றலாம். எத்தனை மிளகு வேண்டுமானாலும் நம்ம போட்டு தீபம் ஏற்றலாம். அடுத்து கிராம்பு. கிராம்பு போட்டு ஏற்றுவது வந்து எதற்காக அப்படின்னா, நமக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனை, ஒரு கணவன் மனைவிக்கு சண்டையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனை அதிகமாக இருக்கலாம், அதனால் நம்ம ஏதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைக்கு போயிட்டு வரலாம். சொத்து பிரச்சனை, சொத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்களா, கோர்ட்டு கேஸுக்கு போகிற மாதிரி பிரச்சனை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருப்பவர்கள் கிராம்பு போட்டு தீபம் ஏற்றும் போது அந்த பிரச்சனை தீரும். அடுத்து மிகவும் முக்கியமானது பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியும் மஞ்சளும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த பச்சரிசியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து எந்த வித கஷ்டம் வராமல் வற்றாத செல்வமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம், அதுக்காக ரொம்ப கிடையாதுங்க, சும்மா ஒரு அஞ்சாறு அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அரிசி பச்சரிசியில் லைட்டாக மஞ்சளை சேர்த்துட்டு நம்ம அந்த இது சொல்லுவாங்களே அர்ச்சத்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ரெண்டு முடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் நம் இல்லத்தில் வந்து வற்றாத செல்வம் எப்போதுமே நிலையா நிலையாக இருக்கும். அதே போல் வந்து சொந்த வீட்டின் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, சொந்த வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், அதில் ஒரு பிரச்சனை, இடம் வாங்குகிறோம் அதில் ஒரு பிரச்சனைன்னா நம்ம வந்து நாணயம் ஐந்து ரூபாய் நாணயம் போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. எதிரி தொல்லைகள் தீர வேண்டும் அப்படின்னா சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். சிவப்பு திரி வந்து நமக்கு கடையில் விற்கும். அந்த திரி வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு அந்த எதிரி தொல்லைகள் இருக்காது. கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளும் சரி, உங்களுக்கு தெரிந்தே எதிரிகள் இருக்கிறாங்க, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, ஆனால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க இல்லையா. ஒரு சில பிரச்சனை கொடுப்பவர்களை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும், ஒரு சில பேராக பிரச்சனை கொடுப்பவர்களை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு சில உறவுகள் இருக்கும் பார்த்திங்களா, அந்த உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களால் எந்த ஸ்டெப்ஸும் எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டிங்கன்னா அது பெரிய பூகம்பம் மாதிரி வெடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் வந்து நீங்கள் வந்து சைலண்ட்டாக varahi அம்மன்கிட்ட வேண்டிட்டு இந்த சிவப்பு திரி மட்டும் போட்டு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனை வந்து உங்களுக்கு தீரும். அதே போல் நீங்கள் இன்னொன்று மனசில் வச்சுக்கிடணும், எப்போதுமே நீங்கள் எதிரிக்காக வழிபாடு செய்யும்போது varahi அன்னையை பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் பக்கம் நியாயம் இருக்கணும். நீங்கள் நியாயம் இல்லாமல் உங்கள் பக்கமும் தவறு இருக்கின்றது அப்படிங்கிறப்போ நீங்கள் அந்த எதிரிக்காக சுவாமிகிட்ட நீங்கள் வேண்டிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கே அது திரும்பிடும். அதுவும் நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கிடணும். நம்ம அந்த எதிரி பிரச்சனை இருக்கிறாங்க, இவங்க உங்களுக்கு இந்நேரம் பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் மேலே எந்த தவறும் கிடையாது, அவங்க வந்து உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சுவாமிகிட்ட வேண்டும் போது அவங்க சைலண்ட்டாக ஆகிடுவாங்க. அதே இது நம்ம மேலே நிறைய தப்பு வச்சுக்கிட்டு நம்ம அவங்கள வந்து அவன் எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க பிரச்சனை கொடுக்குறாங்க நம்ம வேண்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் அந்த பிரச்சனை அதிகமாக தான் செ செய்யுமே தவிர சரியாகாது. ஏன்னா நம்ம பக்கம் நியாயம் தர்மம் இருக்கணும். varahi அன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதி தேவதை. அவங்கக்கிட்ட வழிபாடு செய்யும்போது நம்மக்கிட்ட வந்து எந்த தவறுகள் இருக்கக்கூடாது. அதற்காக நம்ம பேசக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து அது அந்த பிரச்சனைக்கு நம்ம காரணம் இல்லாமல் இருக்கணும். நம்மளால் எந்த சைடும் அந்த ஒரு வார்த்தை விடாமல் இருந்திருக்கணும், சரியாக இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வேண்டிக்கிடும்போது அடுத்த நொடியே உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் அதற்கான பலன் கிடைக்காது. எப்போதுமே நியாயம் தர்மம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம varahi அன்னை வழிபாடு செய்யும்போது நமக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அது சரியாகும். அதைத்தான் சொல்ல வரேன். நம்மக்கிட்ட வந்து எந்த வித வந்து தீங்கு இருக்கக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நமக்கு வருகின்ற அனைத்து பிரச்சனையும் varahi அன்னை தாங்கி பிடித்து நமக்கு சரி செய்து கொடுப்பாங்க. அதே போல் வந்து மற்றவர்களுக்கு நம்ம தீங்கு நினைக்கவே கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு இருக்கும்போது varahi அன்னை வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், முன்னேற்றம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா தாய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும், நீதி கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தாயை பற்றி நமக்கு வரலாறு கதைகள் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.